இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
தானியேல் 10ஆம் அதிகாரம் 18-19 வசனம்.
அப்பொழுது மனுஷ ரூபமான ஒருவன் திரும்ப என்னை தொட்டு என்னை திடப்படுத்தி, பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள், திடன்கொள் என்றான். இப்படி அவன் என்னோட பேசுகையில் நான் திடன் கொண்டு அவனை நோக்கி, என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்றேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தானியேல் புஸ்தகத்திலிருந்து தானியேல் அனுபவத்திலே உண்டான அருமையான வார்த்தை. தேவனை நம்பி இருக்கிறவர்களை தேவனே திடப்படுத்துவார். தானியேல் சொல்லுகிறான் அதனுடைய 17வது வசனத்தில், இனி என்னில் பலன் இல்லை, என்னில் மூச்சும் இல்லை. ஒரு தரிசனத்தை பார்த்து பலனற்று போகிறான். இந்த காலை வேளையிலே நான் அதை இப்படி உங்களுக்கு முன்பதாக சொல்ல விரும்புகிறேன். சில சூழ்நிலைகள், சில காரியங்கள் நம்மை பலனற்று போக பண்ணும். தானியேல் சொல்லுகிறான், இனி என்னில் பலன் இல்லை, இனி என்னில் மூச்சும் இல்லை. பொதுவாகவே நாம் பலனற்று போகிற தருணங்களிலே பலப்படுத்துவார்கள் அல்லது திடப்படுத்துவார்கள் என்று நினைக்கிற அநேகர் நம்மை விட்டு ஒதுங்குவதை தான் நம்முடைய வாழ்க்கையில நாம் அதிகமாய் பார்த்திருக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்கள், தானியேல் இந்த வார்த்தையை சொன்னதுமே 18வது வசனம், அப்பொழுது மனுஷ ரூபமான ஒருவன், அதாவது கர்த்தரால் அனுப்பப்பட்ட தூதன், திரும்ப என்னை தொட்டு என்னை திடப்படுத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திரும்ப என்னை தொட்டு, திரும்ப என்னை தொட்டு என்றால் ஏற்கனவே அவர் தொட்டு இருக்கிறார். அதே 10வது அதிகாரத்தில் 10வது வசனம், இதோ ஒருவன் கை என்னை தொட்டு என் முழங்கால்களும் என் உள்ளங்கைகளும் தரையை ஊண்டி இருக்க என்னை தூக்கி வைத்தது. முதலாவது தொட்டபோது தானியேல் தன்னுடைய நிலையை சொல்லுகிறான், இனி என்னில் பலன் இல்லை, என்னில் மூச்சில்லை. தன் நிலையை சொன்னதற்கு பிற்பாடு மீண்டுமாய் கர்த்தரால் அனுப்பப்பட்ட கர்த்தருடைய தூதன் தானியேலை தொடுகிறான். எதற்கு தெரியுமா? அவனுடைய நிலையை மாற்ற, அதாவது அவனை திடப்படுத்த. முதலாவது தொட்டார் உன் நிலையை அறிய, மீண்டும் தொடுவார் உன் நிலையை மாற்ற. இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை கொண்டு அவர் உங்களை தொடுகிறார் என்பதை நான் நம்புகிறேன். எதற்கு தெரியுமா? உங்கள் நிலையை அறிய.
வார்த்தை உங்களை தொடும்போது உங்கள் நிலையை நீங்கள் தேவனுக்கு முழுமையாய் தெரியப்படுத்துங்கள். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், எந்த நிலையில் இருக்கிறீர்கள், எல்லாவற்றையும் தெரியப்படுத்துங்கள். உங்கள் நிலையை அறிந்து உங்களை விட்டு விலகுகிறவர் அல்ல, உங்கள் நிலையை அறிந்து உங்களை விட்டு கரத்தை எடுக்கிறவர் அல்ல, மாறாக அவர் திரும்ப தொடுகிறவர். தானியேலை திரும்ப தொட்டார். எதற்கு தெரியுமா? நிலைமையை மாற்ற, அவனை திடம் கொள்ள பண்ண. தானியேல் சொல்லுகிறார், என்னை திடப்படுத்தினீரே, என்னை திடப்படுத்தினீரே. இது தானியேலுடைய சாட்சியாய் மாறினது. ஒவ்வொருவருடைய சாட்சியாகவும் மாறும். உங்கள் நிலையை உங்களை திடனற்று போக பண்ணுகிற மனிதர்களிடத்தில் சொல்லாதிருங்கள். உங்களை திடப்படுத்துகிற தேவனிடத்தில் மாத்திரமே சொல்லுங்கள். இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை நிமித்தம் திடனற்று இருக்கிறீங்களா? அப்பா இருக்கிறார், அவரிடம் சொல்லுங்கள். இந்த வார்த்தை உங்களை தொடுகிறது. உங்கள் நிலையை சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும்போது அவருடைய கரம் மீண்டும் தொடும். அவருடைய கரம் உங்களை மீண்டும் தொடும் என்பதின் அடையாளம் என்ன தெரியுமா? அவருடைய வார்த்தை உங்களை வந்து தொடும். அப்பொழுது நீங்கள் திடப்படுவீர்கள், உங்கள் நிலைமை மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களை திடப்படுத்துகிற எங்கள் நல்ல தேவனே, நீர் எங்களோடு பேசி நம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை தொடுகிறவர். Thank you Father. எங்கள் நிலைமையை அறிகிறவர், எங்கள் நிலைமையை மாற்றுகிறவர். யார் யார் என்னென்ன சூழ்நிலையிலிருந்து இதை கேட்கிறார்கள் என்பது உமக்கு தெரியும் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். கிருபையாய் தொட்டு உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்தும், எல்லா நிலைமையை மாற்றும். உம்முடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.